கோவை மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் இன்று எதிர்பாராத ஒரு சம்பவம் அரங்கேறியது. 200க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் மைய கோரிக்கை உக்கடம் பகுதியில் இயங்கி வரும் மீன் மார்க்கெட்டை அகற்றுவதும் அவர்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகளை விரைவாக கட்டித் தருவதும் ஆகும். இந்த பிரச்சினையின் வேர்கள் பல ஆண்டுகளாக உக்கடம் CMC colony பகுதியில் வாழ்ந்து வரும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மக்களின் வாழ்க்கையில் ஊன்றியுள்ளன. இவர்களில் பெரும்பாலானோர் தூய்மை பணியாளர்களாக பணிபுரிகின்றனர். 2018ஆம் ஆண்டில் உக்கடத்தில் உயர்மட்ட மேம்பாலம் கட்டும் பணிகள் தொடங்கவிருந்தன. இதன் காரணமாக உக்கடம் பெரிய குளத்திற்கு எதிர்புறம் இயங்கி வந்த மீன் மார்க்கெட்டை அகற்றி அங்கு அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்படும் என மாநகராட்சி நிர்வாகம் உறுதியளித்தது. இந்த வீடுகள் 18 மாதங்களில் கட்டி முடிக்கப்பட்டு ஒப்படைக்கப்படும் என்று வாக்குறுதியளிக்கப்பட்டது. ஆனால் தற்போதைய நிலை மிகவும் வேறுபட்டதாக உள்ளது. 4 ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் உக்கடம் மேம்பால பணிகள் 90% மேல் முடிக்கப்பட்டுள்ளன. எனினும் மீன் மார்க்கெட் இன்னும் அகற்றப்படவில்லை. மேலும் வாக்குறுதி அளிக்கப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகளும் கட்டப்படவில்லை. இதன் காரணமாக பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் பல நாட்களாக வாடகை வீடுகளில் வசிக்க நேரிட்டுள்ளது. போராட்டக்காரர்கள் உக்கடம் பகுதியில் இயங்கும் மீன் மார்க்கெட்டை உடனடியாக அகற்ற வேண்டும் என்றும் குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் அடுக்குமாடி குடியிருப்புகளை விரைவாக கட்டித்தர வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். மேலும் மாநகராட்சி நிர்வாகம் தங்களது கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக் கொண்டனர். இந்த போராட்டம் நகர்ப்புற வளர்ச்சி திட்டங்களின் போது ஏற்படும் இடப்பெயர்வு மற்றும் மறுகுடியேற்றம் தொடர்பான சிக்கல்களை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. மேலும் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் ஏற்படும் தாமதங்கள் எவ்வாறு சமூகத்தின் பாதிக்கப்படக்கூடிய பிரிவினரை அதிகமாக பாதிக்கின்றன என்பதையும் இது காட்டுகிறது. மாநகராட்சி நிர்வாகம் இந்த கோரிக்கைகளை எவ்வாறு கையாளப் போகிறது என்பதும் இந்த நீண்டகால பிரச்சினைக்கு என்ன தீர்வு காணப் போகிறது என்பதும் பொதுமக்களால் ஆர்வத்துடன் எதிர்பார்க்கப்படுகிறது.